நான்கு மாவட்டத்தில் மறுபடியும் கனமழை பொறுத்த வரைக்கும் அதிகரிக்க போகுது. ஏன்னா கடந்த சுற்று மழை பொழிவுல தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம் மற்றும் தென்காசி போன்ற மாவட்டங்கள், விருதுநகர் என பல்வேறு பகுதிகள் தென் மாவட்டங்களில் கடந்த பத்தொன்பதாம் தேதியும் இருபதாம் தேதியும் மழை பதிவானதை பார்த்தோம். அப்போவே நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இதே மாதிரி இன்னொரு மழை ஏதாவது அடுத்த சுற்று மழை பொழிவு வர தயாராக இருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க, ரெடியாக தான் இருக்குது. மீண்டுமாக ஒரு கனமழையினுடைய தீவிரம் தென் மாவட்டத்தில் சில பகுதிகளில் பதிவாக போகுது. அது எந்தெந்த தேதிகளில் பதிவாகும் அப்படிங்கிறத மிக தெளிவாக முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணாமல் இருக்காதீங்க. மறக்காமல் நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். இனி வரக்கூடிய நாட்களில் மழை வாய்ப்புகள் எந்தெந்த மாவட்டத்தில் அதிகமாக இருக்கும், எந்தெந்த மாவட்டத்தில் குறைவாக இருக்கும் அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். மறுபடியும் ஒரு தீவிரமான மழை பொழிவு தென் மாவட்டத்தில் ஒரு நான்கு முதல் ஐந்து மாவட்டத்தில் கண்டிப்பாக பதிவாகும். அதனால் மழை முடிஞ்சிருச்சு, வடகிழக்கு பருவமழை விலகி விட்டது, இதனால் மழை வராது அப்படிலாம் எதுவும் நினைக்க தேவையில்லை. தொடர்ந்து நமக்கு மழை இருக்கும். இனி வரும் நாட்களில் காற்றின் திசை மாறுபாடு நிறைய இருக்கும். ஏன்னா இது வரைக்கும் நமக்கு வடகிழக்கு பருவக்காற்று அப்படிங்கிறது வீசிக்கிட்டு இருந்தது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த காற்றின் திசையில் மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. இனி வரப்போகிற நாட்களில் மழை பொழிவுன்னு எடுத்துக்கிட்டோன்னா அது தென் மாவட்டத்தில் மட்டும்தான் இருக்குமே தவிர வட தமிழ்நாட்டிற்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. ஏன்னா வட தமிழ்நாட்டுக்கு கடைசியாக நமக்கு டிசம்பரோடு முடிஞ்சிருச்சு மழை வாய்ப்பெல்லாம். ஜனவரியில் அதிகமாக மழை பொழிவு வந்திருக்காது. காரணம், நமக்கு எல்லாமே வடகிழக்கு பருவமழை எல்லாமே முடிஞ்சு போச்சு. இப்போது தென் தமிழகத்தில் இப்போ ஒரு நான்கு ஐந்து மாவட்டங்களில் மழை சொல்லியிருக்கோம் இல்லையா? எந்தெந்த தேதிகளில் எந்தெந்த மாவட்டத்தில் மழை வரும் அப்படிங்கிறத மட்டும் சொல்லிட்டு நம்ம வந்து முடிக்க போகிறோம். குறிப்பாக ஜனவரி முப்பதாம் தேதி மதியத்துக்கு அப்புறம், ஜனவரி முப்பது மதியத்துக்கு அப்புறம் படிப்படியாக மேகக்கூட்டங்கள் தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் நகர ஆரம்பிக்கும். அப்போ ஜனவரி முப்பதாம் தேதி மதியம் முதல் மழை ஆரம்பிச்சதுன்னா கூட அப்படியே நமக்கு விட்டு விட்டு தான் மழை இருக்கும். கண்டினியூஸ் ரெயின்ஃபால், அதாவது ஒரு தொடர் மழைங்கிறது எல்லா பகுதிகளுக்கும் இருக்காது. கொஞ்ச நேரம் நமக்கு மழை கிடைக்கும், அதுக்கப்புறம் மறுபடியும் வானம் மேகமூட்டமாக மாறிக்கொள்ளும். மீண்டுமாக தமிழக கடலோர பகுதிகளில் பரவலாக மழை பொழிவு அப்படிங்கிறதும் எதிர்பார்க்கலாம். தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், கன்னியாகுமரி, தென்காசி, தேனி, அப்புறம் டெல்டா மாவட்டங்கள் இங்கெல்லாம் வந்து பரவலாக மிதமானதுலேருந்து கனமழை கிடைக்கும். டெல்டா மாவட்டங்கள் ஜனவரி முப்பது, முப்பத்தி ஒன்று, பிப்ரவரி ஒன்று, ரெண்டில் லேசானதுலேருந்து மிதமான மழை. நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், மயிலாடுதுறை மற்றும் திருச்சி, புதுக்கோட்டை இங்கே வந்து லேசானது முதல் மிதமான மழை, அதாவது ஒரு சென்டிமீட்டரோ இல்லை ஒரு மூணு சென்டிமீட்டரோ மட்டும் நமக்கு மழை இருக்கும். ரொம்ப அதிகமான மழை டெல்டாவில் கிடையாது.
தென் மாவட்டத்தில் வந்து திருநெல்வேலி, விருதுநகர், ராமநாதபுரம் போன்ற மாவட்டத்தில் ஒரு ஐந்து சென்டிமீட்டர் மழை வரைக்கும் அதிகபட்சமாக எதிர்பார்க்கப்படுது இந்த ஜனவரி முப்பது, முப்பத்தி ஒன்று மற்றும் பிப்ரவரி ஒன்று, ரெண்டு ஆகிய தேதிகளில். மற்றபடி வேறெங்கும் நமக்கு மழை பொழிவுங்கிறது தீவிரமாக வாய்ப்பு இல்லை. அதனால் இந்த பகுதிகள் மட்டும் நீங்கள் மிதமானதுலேருந்து கனமழை எதிர்பாருங்க. லேசானது முதல் மிதமான மழை ஒரு சென்டிமீட்டர், ரெண்டு சென்டிமீட்டர்லாம் டெல்டாவில் வந்து பகுதியாக மழை பதிவாக வாய்ப்பு இருக்குது. அப்போ மற்ற மாவட்டத்தின் நிலைமை என்னங்க ஆச்சு? அப்போ மற்ற மாவட்டங்கள்லாம் மழையே கிடைக்காதா? ஈரோடு, திருப்பூர், சேலம், நாமக்கல், கரூர், அதுக்கப்புறம் கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, இத்தனை மாவட்டங்கள் இருக்கே, இத்தனை மாவட்டங்களுக்கு மழை வராதானா? கண்டிப்பாக அதற்கான வாய்ப்புகள் இல்லை. இதுக்கப்புறம் நமக்கு பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும். பிப்ரவரி மாதங்கள் பதினஞ்சு இருபது தேதி வரைக்கும் ஒரு பனிப்பொழிவுகள் காணப்படும். பிப்ரவரி இருபது தாண்டியாச்சு அப்படின்னா உங்களுக்கு உள் மாவட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக பகல் நேர வெப்பநிலை வந்து தீவிரமாக ஆரம்பித்து அதிகாலையில் பனிப்பொழிவுங்கிறது குறைய ஆரம்பிச்சிடும். இந்த ஜனவரி முடிகிற வரைக்கும் பிப்ரவரி பத்து பதினஞ்சு தேதிகள் வரைக்கும் தான் இந்த அதிகாலை நேரங்களில் பனிப்பொழிவு கொஞ்சம் தீவிரமாக இருக்கும். அதுக்கப்புறம் அதுவுமே நம்ம குறைய ஆரம்பித்து மார்ச் முதல் வாரத்திலிருந்தே ஒரு கோடை காலத்தில் வெயில், ஒரு மே மாதங்களில் எப்படி ஒரு வெயில் தாக்கம் இருக்குமோ அது போல் மார்ச் முதல் இரண்டு வாரங்களுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு வெயிலோட வெப்பம் ரொம்ப தீவிரமாக ஆரம்பிச்சிடும். அதனால் மழை இதுக்கப்புறம் பெருசாக நம்ம எதிர்பார்க்க முடியாது. தென்மேற்கு பருவமழை தொடங்கியதுக்கப்புறம் தான் வலுவான கனமழையும் மிக கனமழையும் தமிழ்நாட்டில் பதிவாகும். அது வரைக்கும் மழை பகுதியாக இந்த லேசான மழை, மிதமான மழை மட்டும்தான் வரப்போகிறது. கடைசி தேதியாக இதை வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஜனவரி முப்பது, முப்பத்தி ஒன்று, பிப்ரவரி ஒன்று, ரெண்டு வந்து நம்ம ஒரு லாஸ்ட் டேட்டாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா அதுக்கப்புறம் நீங்களே வந்து மழை கேட்டாலும் மழையை நம்ம எதிர்பார்க்க முடியாது, ரொம்ப குறைஞ்சி போயிடும். ஏன்னா கடைசியாக இந்த மழை பொழிவுகள் இப்போ இந்த பிப்ரவரி ரெண்டோட நமக்கு மழை பதிவாகிட்டு ஓய்வு கொடுத்துரும். அது ஒரு குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும்தான். அதுக்கப்புறம் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி, இங்கெல்லாம் எப்படிங்க மழை வருமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் பனிப்பொழிவு மட்டுமே மிஞ்சும், மழை கிடையாது அப்படிங்கிறத தெளிவாக நம்ம சொல்லிடுறோம். ஏன்னா ரொம்ப மழையை வந்து வரப்போகுதுன்னு எதிர்பார்த்துட்டே இருக்காதீங்க. நாலு மாவட்டத்துக்கு தான் மழையே பெருசாக இருக்க போகுது. மற்றபடி சென்னையிலேருந்து கடலூர் வரைக்கும் பெரிதளவில் கனமழை அப்படிங்கிறது தீவிரம் ஆகாது. அதனால் தென் மாவட்டத்தில் இருக்கிறவங்க நீங்கள் வேணால் கொஞ்ச நாள் ஒரு இந்த ஜனவரி முப்பதுலேருந்து ஒரு மழை எதிர்பார்க்கலாம். மற்றபடி வட தமிழ்நாட்டில் யாரெல்லாம் இருக்கீங்களோ நீங்கள் மழையை வந்து எதிர்பார்க்க தேவையில்லை. பனிப்பொழிவும் வானம் மேகமூட்டம் மட்டுமே காணப்படும்.
அடுத்தபடியாக இந்த மார்ச் மாதத்துல, ஏப்ரல் மாதங்கள்ல புயல் சின்னங்கள்லாம் அடிக்கடி உருவாகும். தமிழ்நாட்டிற்கு அதுக்கு ஏதாவது வர வாய்ப்பு இருக்குமா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஆமாங்க, இந்த வருஷம் மட்டும் இல்லை, எல்லா வருஷத்துமே பொதுவாக இந்த ஏப்ரல் மே மாதங்கள்ல ஒரு புயல் சின்னம் அப்படிங்கிறது வங்கக்கடல்ல உருவாகிறது இயல்பு. இப்படி புயல் சின்னங்கள் உருவாகும் போது என்ன ஆகும்னா, தமிழ்நாட்டை நோக்கி நகராம வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகருது. வடக்கு வடமேற்குல போய் ஒன்று ஒரிசா பக்கம் போகும், அப்படி இல்லைன்னா மேற்கு வங்கம் பக்கத்துல கரையை கடந்து அந்த பகுதிகளில் அதிக மழை பொழிவு இந்த ஏப்ரல் மே மாதங்கள்ல பார்த்தா நமக்கு தெரியும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வரும்போது நம்ம தமிழ்நாட்டிற்கும் அதிக மழை கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்விகள் கேட்டிருந்தீங்க. அது நம்ம அந்த நேரங்கள்ல அந்த தாழ்வு பகுதி உருவாகும் போது தான் அதனுடைய சரியாக திசையை நம்ம கணிக்க முடியும். அதுக்கு முன்னாடியே வந்து தமிழ்நாட்டுக்கு வருமா வராதாங்கிற கணிப்புகள் நம்ம கணிக்க முடியாது. ஒரு தாழ்வு பகுதிங்கிறது முதல்ல எப்போ உருவாகுது அப்படிங்கிற தகவலை இனி வரக்கூடிய நாட்கள்ல சொல்றோம். கண்டிப்பாக உண்டு. இந்த வருஷமும் அதே மாதிரி ஒரு தாழ்வு பகுதி உருவாகி புயலாக மாறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அப்படி ஒருவேளை புயல் சின்னங்கள் மார்ச் மாதத்துல உருவாகினாலோ அல்லது ஏப்ரல் மாதத்துல உருவாகினாலோ எந்த திசை நோக்கி நகரும் அப்படிங்கிறத இனி வரும் நாட்கள் தான் நம்ம அதை சொல்ல முடியும். கொஞ்சம் பொறுமையாக இருங்க. கண்டிப்பாக அப்படிப்பட்ட ஒரு புயல் சின்னங்கள் உருவாகும் போது தமிழ்நாட்டிற்கு இதனால வந்து நேரடியாக கரையை கடக்காவிட்டாலும் கொஞ்சமாவது கடலோரத்தில் மட்டுமாவது மழை கிடைக்குமா அப்படிங்கிறதெல்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நிச்சயமாக நம்ம சொல்றோம், கவலைப்படாதீங்க. ஒவ்வொரு நாளும் நமக்கு வந்து மழை பொழிவுகள் எப்படி இருக்கு அப்படிங்கிற தகவல் நம்ம தொடர்ந்து தினந்தோறும் நம்ம வந்து கணிப்புகள் கணித்து கொண்டு தான் இருக்கிறோம். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுமே உங்களுக்கு வந்து நம்ம ஃபோர்காஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம். வெயில் வந்தாலும் சரி, மழை வந்தாலும் சரி, நிச்சயமாக உங்களுக்கு அறிவிப்புகள் வெளியாகும். தற்போதைக்கு எந்த விதமான ஒரு புயல் சின்னமோ அல்லது அதி கனமழையோ மிக கனமழைக்கான வாய்ப்புகளோ ரொம்ப குறைவாக இருக்கு. ஒரு நான்கு மாவட்டத்தில் மட்டும் கனமழை சற்று வலுவாக இருக்கும். தென் மாவட்டத்தில் திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் மற்றும் விருதுநகர் போன்ற மாவட்டங்களில் சற்று வலுவான கனமழையானது இந்த மாத இறுதியில பதிவாகும். அதுக்கப்புறம் பிப்ரவரி முதல் இரண்டு நாட்கள்ல மழை தொடர்ந்து நீடிக்கும். அது வரைக்கும் பெரிதாக நமக்கு மழை எதுவும் இல்லை. தொடர்ந்து இன்னைக்கே மழை வரும்னு எதிர்பார்த்துடாதீங்க. அதுக்காக தான் நம்ம டேட் அனௌன்ஸ்மெண்ட்டுங்கிறது கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக நம்ம சொல்லக்கூடிய தேதிகளில் உறுதியாக உங்களுக்கு மழை வரும் நண்பர்களே. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி பாருங்க.